உங்களுக்கும் யூரின் போகும்போது எரிச்சலும் வலியும் அதிகமாக இருக்கா? அப்போனா இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை மட்டும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் ஆமாங்க, இந்த வெயில் காலம் வந்துட்டாலே நிறைய பேர் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே யூரின் போகும்போது வர எரிச்சல் தான். இது மாதிரி யூரின் போறப்ப எரிச்சல் வரதுக்கு காரணமே நம்ம உடலுக்கு தேவையான அளவு தண்ணி குடிக்காம இருக்கிறது தான். அப்படி நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்காம இருக்கிறதால நம்ம சிறுநீரக பாதையில கெட்ட பாக்டீரியா உருவாகும். அதனால தான் நம்ம யூரின் போகும்போது எரிச்சலும் வலியும் நமக்கு அதிகமாக இருக்குது. இப்போ நானும் இதை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் டிப்ஸை தான் அந்த தம்பிக்கும் சொல்லி தர போறேன். இதுக்கு முதல்ல முக்கியமா நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சாலே போதும், கண்டிப்பா நமக்கு யூரின் போறப்ப வர எரிச்சலும் வலியும் காணாம போயிடும். சரி இந்தாடா தம்பி இந்த தண்ணியை குடிடான்னு சொல்லிட்டு நானும் தம்பி கிட்ட கொடுத்த உடனே தம்பியும் கையில வாங்கி தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சிட்டான். நீங்க இந்த வெயில் காலம் வந்துட்டாக்கா ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏ தம்பி, இது மாதிரி வெயில் காலத்துல நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சாக்கா நம்ம சிறுநீரக பாதையில இருக்கிற பாக்டீரியா தொற்று எல்லாமே யூரின் வழியால வெளியே வந்துரும். ஆனா இது மாதிரி யூரின் வரப்போ ஃப்ரீயா விடாம அடக்கி வச்சிருந்தாக்கா உன்னோட சிறுநீரக பாதையில இருக்கிற பாக்டீரியா தொற்று இன்னும் அதிகமாகி உனக்கு சிறுநீரக எரிச்சலையும் வலியும் ஏற்படுத்தும். அதனால இனிமே யூரின் வந்தாக்கா அடக்காம நல்லா ஃப்ரீயா விடுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன்.